தமிழ்நாட்டு மக்கள், திருச்செந்தூர் முருக பக்தர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஒரு திருச்செந்தூர் சாமானியனின் வணக்கங்கள். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். பசியில இருக்கிற ஒருத்தனுக்கு சாப்பாடு கொடுக்கறத விட பெரிய புண்ணியம் எதுவும் இல்லை. அப்படி ஒரு உயர்ந்த நோக்கத்தோட திருச்செந்தூர் முருகன் கோவில்ல ஆரம்பிக்கப்பட்ட அன்னதான திட்டத்துல எக்கச்சக்க முறைகேடுகள் நடக்கிறதா எனக்கு தொடர்ந்து புகார் வந்தவண்ணம் உள்ளன. அதை தாண்டி கோவில்ல தேவஸ்தானத்துல பணி செய்யற நம்பகமான ஒரு ஊழியர் மூலமா கிடைச்ச தகவல்களை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. அதாவது திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு பொருட்கள் சப்ளை பண்றதுக்கு, அதாவது இந்த பால், தயிர், காய்கறிகள், இலை இதெல்லாம் சப்ளை பண்றதுக்கு முறைப்படி டெண்டர் விடப்படல. முதல்ல செய்தித்தாள்கள்ல விளம்பரம் கொடுத்து முறைப்படி டெண்டர் விட்டு யாருக்கும் கொடுக்கல. கட்சிக்காரங்களுக்கும் தங்களுக்கு வேண்டியவங்களுக்கும் அவங்க இஷ்டத்துக்கு தாராளமா கொடுத்திருக்காங்க. இப்போ திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு இலை மற்றும் காய்கறிகள் சப்ளை பண்றது ஆத்தூரை சேர்ந்த சதீஷ் என்பவரின் பினாமி அப்படின்னு எனக்கு தகவல் கிடைச்சது. அதாவது இலை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பக்தருக்கு அந்த இலையை கொண்டு வந்து அப்படியே போடுற மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிறது ஜீவோ. ஆனா இவர் மொத்தமா கட்டு குப்பை மாதிரி கொண்டு வந்து அன்னதான கூடத்துல போட்டுறாரு. கோவில் ஊழியர்கள் அதை கட் பண்ணி போடுறாங்க. இது பெரிய தவறு. அப்புறம் கோவிலுக்கு உள்ள வர்ற இலைகளோட இலை இலை வருது இல்லையா அன்னதானத்துக்கு, அதோட குவாண்டிட்டியும் பில் போடுறப்ப வர்ற குவாண்டிட்டியும் வேரி ஆகுது, அதாவது வித்தியாசப்படுது அப்படின்னு தகவல் கிடைச்சிருக்கு. அப்புறம் பால், தயிர் திருச்செந்தூர் ராஜ்கண்ணா நகரை சேர்ந்த மாடத்தி என்கிற சந்திரா அப்படிங்கிற பெண் பெயர்ல சப்ளை ஆயிட்டு இருக்குது. திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு தயிர் சப்ளை ஆயிட்டு இருக்கு. இந்த தயிர் லிட்டர் எவ்வளவு உள்ள வருது கோவிலுக்குள்ள, எவ்வளவு பில்லுல வருது அப்படிங்கறதுலயும் வித்தியாசம் இருக்கு அப்படின்னு நம்பகத்தன்மையுள்ள ஒரு நபர் கூறிய தகவல் இது. இது போக நெய் நெய் சப்ளை பண்றது திருச்செந்தூர்ல ஒரு முக்கிய புள்ளி. திருச்செந்தூர் இன்னைக்கு சீரழிஞ்சு இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே அவங்க தான். அவங்கள இந்த வீடியோல சும்மா சொல்லிட்டுலாம் விடக்கூடாது, தனியா ஒரு வீடியோ போட்டு அவங்கள சம்பவம் பண்ணணும். அந்த அளவுக்கு திருச்செந்தூர் இன்னைக்கு நாறிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அவங்க தான். அதுக்கு தனி வீடியோ வரும். இப்படி எல்லா பொருட்கள்லயும் திருச்செந்தூர் அன்னதான திட்டத்துல ஊழல் மற்றும் முறைகேடுகள் நடக்கிறதா எனக்கு அறநிலையத்துறையில தேவஸ்தானத்துல பணிபுரிகிற ஒரு நபர் சொன்னாரு. இது உண்மையா இருக்கலாம், இல்ல பொய்யா இருக்கலாம், அது வேற விஷயம். அன்னதானத்துக்கு திருச்செந்தூர் கோவில்ல ஒரு நாளைக்கு நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்றதா ஆர்டி போட்டு வாங்கியிருக்கிறாங்க தகவல். ஒரு கிலோ அரிசிக்கு தொண்ணூறு ரூபாய் கொடுக்கறதாவும் தகவல்.
இப்படிப்பட்ட ஒரு திட்டத்துல ஏன் ஊழல் நடக்கணும்? இதுக்கு என்ன காரணம்? நீங்க திருச்செந்தூர் கோவில்ல அன்னதான கூட வாசல்ல போய் பாருங்க, பசியில துடிச்சிட்டு இருக்கிற மக்களோட முகத்தை ஒரு தடவை பாருங்க. இப்படிப்பட்ட மக்களுக்கான திட்டத்துல ஊழல் பண்றவங்க, முறைகேடு பண்றவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சாபம் விடலாம்னு தோணும் உங்களுக்கு. அப்புறம் இந்த அன்னதான திட்டத்தை கண்காணிக்கிற பொறுப்புல இருக்கிற மோகன்ராஜ் மற்றும் மகராஜன் அப்படிங்கிற இருவரும் இதை என்ன மாதிரி கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க, இந்த முறைகேடுகள் நடக்குதா இல்லையா, இது ப்ராப்பரா நடக்குதா அப்படிங்கறத கண்காணிக்கிறாங்களான்னு தெரியல. மொத்தத்துல நான் சொல்ற விஷயங்கள்ல தவறு இருந்தால், இல்ல நீ சொல்றது தப்புடா, தப்புப்பா, டெண்டர் நாங்க ப்ராப்பரா விட்டுருக்கோம், பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்திருக்கோம் அப்படின்னு உங்ககிட்ட ஆதாரங்கள் இருந்தா அதை நீங்க கொடுத்துட்டு என் மேல நீங்க டிஃபமேஷன் கேஸ் ஃபைல் பண்ணலாம். I am getting ready to face the case. அதுக்கப்புறம் இந்த ஸ்கூல் குழந்தை டீச்சர்ட்ட சொல்லல, மிஸ் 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 என்ன அடிக்கிறாங்க மிஸ் அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட போய் டிஃபமேஷன் கேஸ் போடுங்க, அவனை பிடிச்சி உள்ள போடுங்க. இந்த மாதிரி குழந்தைத்தனம் பண்ணாம உங்களோட நேர்மையை நீங்க தான் நிரூபிக்கணும். தவறு இருந்தா அவதூற நான் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கிறேன், சரிங்களா? எல்லாத்துக்கும் மேல திருச்செந்தூர் மக்கள் இத பத்தி குரலே கொடுக்க மாட்டீங்க. உயிரை பணைய வச்சு தனியாளா நான் ஒருத்தன் சில நண்பர்களோட துணையோட பண்ணிட்டு இருக்கிறேன். மீடியாக்கள்ல பெரிய அளவுல சப்போர்ட் கிடையாது நமக்கு. அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. ஜனநாயகத்தின் நான்காம் தூண் சரிந்து நாட்களும் வருடங்களும் காலங்களும் யுகங்களும் பல ஆகிவிட்டன. கையில செல்போன் வச்சிருக்கிற ஒவ்வொருத்தரும் ஜனநாயகத்தோட நான்காம் தூண் தான். நண்பர்கள்ட்ட என்னோட வேண்டுகோள், உலக புகழ் பெற்ற ஒரு திருச்செந்தூர் முருகன் கோயில்ல மக்களோட பசியை தீர்க்கிற இந்த அன்னதான திட்டத்துல இப்படி ஒரு முறைகேடு நடந்திருக்கா இல்லையாங்கிறதுக்கு விளக்கம் வர்ற வரைக்கும் இந்த வீடியோவை மீடியாவா இருந்து நீங்க தான் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட பேசு பொருளா மாத்தணும். இந்த திட்டம் நல்லபடியா நடக்குது அப்படிங்கிற விளக்கம் நமக்கு வர்ற வரைக்கும் போராட்டம் தொடரும். மறுபடியும் சொல்றேன், தானத்தில் சிறந்தது அன்னதானம். பசியில இருக்கிறவன் வயிற்றுல அடிச்சவனும் சரி, பசியில இருக்கிறவன் பேரை சொல்லி கொள்ளை அடிச்சவனும் சரி, கண்டிப்பா நல்லா இருக்க மாட்டீங்க. நன்றி.